ஏல செத்தா அறுதடி, இது என்னதுல? இது என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க அனுப்பிக்கிட்டு இருக்கிய? ஆ? கேக்கேன். ரொம்ப ஓவரா பண்ணுதியலே. ஆ, வேலை சோழிலாம் பாக்குறதுல இப்படி அடுத்தவனுக்கு லவ் லெட்டர் போடுதியலோ? லவ் லெட்டர் என்ன பார்க்கல உங்களுக்கு எப்படி தெரியுது மயிராண்டிகளுக்கு? ஆ? அவன் அட்ரஸ் இருக்கு, என் அட்ரஸ் இல்ல. என் அட்ரஸ் இருக்கு, அவன் அட்ரஸ் இல்ல. எப்படி லெட்டர் எழுதாங்கன்னு பாரு. போஸ்ட் மாஸ்டர் வந்து கொடுக்காரு லெட்டர். அட பியாதியில வரவனே. ஏன்னா என்னது இது? ஆண் உறுப்புக்கு விதவிக்கு நோய்க்கு எழுதி அனுப்பியிருக்கியோ? அதுக்கு மருந்து சொல்லியிருக்கியோ? வணக்கம் கவட்ட கணேசா, பார்த்த உடனே முத்தம் கொடு இந்த போஸ்டுக்கு. உங்க ஐயா வந்து கொடுக்க சொல்ல, நீ வந்து குடு. உன் வாக்கிலே உள்ள விடு போஸ்ட. இந்த போட்டாவை பிரேம் பண்ணி உன் மச்சானுக்கு குடு. இதை பிரேங்கி பண்ணி நீ அனுப்புனத. இதெல்லாம் எட்டாப்பு பாடத்துல இருக்கு, எட்டாப்பா பத்தா பாடத்துல இருக்கு. நான் பாத்துருக்கேன், நான் படிச்சிருக்கேன் பள்ளிக்கூடத்துல, அப்ப பாத்திருக்கேன். இது இப்படி இருக்கு. நன்றி, மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு கடையநல்லூர் கட்டப்படி குரூப்பு. விளக்கமாத்த கொண்டு அடிச்சு இந்த பயலுவெல்லாம். ஆமா, பேப்பர் ஐடி ராவு குரூப்பு. உங்களுக்கெல்லாம் பிஞ்ச விளக்கமாறுல, உங்களுக்கு பிஞ்ச விளக்கமாறு பேப்பர் ராவு குரூப்புக்கு. கோயம்புத்தூர் அடைக்கலம் குரூப்பு. கோயம்புத்தூர் அடைக்கலம் டீமுக்கு வந்து கக்கூஸ் விளக்கமாறு, கக்கூஸ் விளக்கமாறு. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த வேலை பார்க்கல. உன் அப்பா சீ.